Sri Lanka will call Platinum One a landmark. Only seventy will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
Neduntheevu பிரதேச சபை தலைவர் டேனியல் ரெக்சிகனின் கொலை தொடர்பில் கைதான வடமாகாண சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் கந்தசாமி கமலேந்திரன் உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்களையும் எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மூவரும் ஊர்காவற்துறை நீதவான் ஆர் எஸ் மகேந்திரராஜா முன்னிலையில் இன்று மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்ட போது இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு பிரதேச சபை தலைவர் கொலை தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் வடமாகாண சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் ரெக்சிகனின் மனைவி உள்ளிட்ட மூவரையும் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி டேனியல் ரெக்சிகனின் நெடுந்தீவில் உள்ள அவரின் வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இவரது மரணம் ஆரம்பத்தில் தற்கொலை என கூறப்பட்ட போதிலும் பின்னர் அவர் தலையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தினால் உயிரிழந்தமை பிரேத பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேலதிக விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.